Hi friends, welcome to Samaiyal Virunthu. நாம் இன்றைக்கி சிக்கன் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் வரமிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தயிர் ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலே கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் மசாலா போகிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இதை 1 மணி நேரத்துக்கு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் சமைக்கும் போது டேஸ்ட் சூப்பராக வரும். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காய்ச்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டு எண்ணெயிலேயே நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு டைம் சிக்கன் சுக்கா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்பப்போ மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்கவே இல்லை. சிக்கனே தண்ணி விட்டு நல்லா வெந்து வருது. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா வெந்து வந்திருக்கு. உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மேலே மல்லி இலை தூவிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம்னா நமக்கு சிக்கன் சுக்கா ரெடி ஆயிரும். ஒரு டைம் சிக்கன் எடுத்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.